ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 19வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் கொள்ளையாடிக்கொண்டுபோன எல்லாவற்றிலும் சிறிதாகிலும் பெரிதாகிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் David திருப்பிக்கொண்டான்.
சவுல் ராஜாவாக இருந்த நாட்களில் பெலிஸ்தர்களுக்கும் இஸ்ரவேலருக்கும் யுத்தம் உண்டது. பெலிஸ்தர்களிடத்தில் அடைக்கலம் புகுந்திருந்த David உம் அந்த யுத்தத்தில் ஆகீஸ் ராஜாவோட போனான். ஆனால் வழியில் வைத்து அவன் திருப்பி அனுப்பப்பட்டான். அங்கிருந்து David உம் அவனை சேர்ந்தவர்களும் பிரயாணம் பண்ணி தங்கள் குடும்பத்தினர் குடியிருந்ததான சிக்லாக் என்கிற பட்டணத்திற்கு வந்தார்கள். அங்கு அவர்கள் வந்தபோது தங்கள் குடும்பங்களும் உடைமைகளும் கொள்ளையடிக்கப்பட்டு பட்டணம் சுட்டெரிக்கப்பட்டிருக்கிறதை கண்டார்கள். David உம் அவரோடு சேர்ந்த சேனையும் மிகவும் அழுதார்கள். தங்களுக்கு நேரிட்ட இந்த இக்கட்டுக்காக மிகுந்த வேதனை அடைந்தார்கள். David தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டு, நான் அவர்களை பின்தொடர்ந்து செல்லலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்தான். விசாரித்த போது கர்த்தர், நீ பின்தொடர்ந்து போ என்று அவனுக்கு கட்டளை கொடுத்தார். David அவர்களை பின்தொடர்ந்து சென்று தங்கள் உடைமைகள் எல்லாவற்றையும் ஒன்றும் குறையாமல் திருப்பிக் கொண்டான். அத்தோடு அமலேக்கியர் மேல் யுத்தம் செய்து அவர்களிடத்திலிருந்து மிகுந்த கொள்ளை உடைமைகளோடு David திரும்பி வந்தான். அவன் திரும்பி வந்தபோது தன்னுடைய சிநேகிதராகிய யூதாவின் மூப்பருக்கு கொள்ளையாடினவைகளில் பங்கை அனுப்பி வைத்து, கர்த்தருடைய சத்துருக்களின் கொள்ளையில் உங்களுக்கு உண்டாயிருக்கும் ஆசீர்வாத பாகம் என்று சொல்லி அனுப்பினான். David உம் அவனோடிருந்த சேனையும் திரும்பி வந்தபோது தங்கள் உடைமைகளை காணாமல் மிகுந்த வேதனை அடைந்தார்கள். தேவன் தங்களுக்கு இப்படி அனுமதித்து விட்டாரே, தாங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே, கர்த்தருக்கு பிரியமில்லாத சிறிதான காரியம் கூட ஒன்றும் செய்யவில்லையே என்று மிகுந்த வருத்தமும் சஞ்சலமும் அடைந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொடுத்தார். இவர்களுக்கு தீங்கு சம்பவித்த போது அதை ஏற்றுக்கொள்வதற்கு மிகுந்த தடுமாற்றம் உண்டானது. ஆனால் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்ட போதும் எதிரிகளிடத்திலிருந்து மிகப்பெரிய கொள்ளை உடைமைகளை அவர்கள் சொந்தமாக்கி கொண்ட போதிலும் அந்த ஆசீர்வாதத்தின் மேன்மையை கண்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பாராமல் எது நடந்தாலும் நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் கர்த்தருக்கு தெரியாமல் எதுவும் நடப்பதில்லை. எல்லாம் தேவனுடைய அனுமதியின்படிதான் நடக்கின்றது. தேவன் நமக்கு அனுமதிக்கிற எந்த சோதனையிலையும் நாம் எதையும் இழந்து போகிறது இல்லை. எதையாகிலும் இழந்து போவோமானால் அதை இரண்டத்தனையாய் திருப்பி கொடுப்பதற்கும் கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கின்றார். உங்கள் வாழ்க்கையிலேயும் தேவன் அனுமதிக்கின்ற எந்த சூழ்நிலையையும் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள பழகி கொள்ளுங்கள். கர்த்தர் நடத்துகின்ற பாதையின் துன்பங்களை அனுபவிக்கிறவர்களுக்கு அதன் மேன்மையையும் கொடுக்கிறதற்கு தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலே David இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டது போலவும், மேலதிக ஆசீர்வாதங்களை கொள்ளையுடைமையாக அவர்கள் சுதந்திரித்து கொண்டது போலவும், எங்கள் வாழ்க்கையிலேயும் நீர் அனுமதிக்கின்ற எந்த கடினமான பாதையையும் நீர் ஒரு நோக்கத்தோடு செய்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு உம்மை அண்டிக் கொண்டிருக்கவும் இறுதி வெற்றியை சுதந்திரிக்கவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். நல்ல மனப்பக்குவத்தையும் தந்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.